englishல சில லெட்டர்ஸ்க்கு மட்டும் ரெண்டு லெட்டர்ஸ்க்கு ஒரே சவுண்ட் வரா மாதிரி இருக்கும். ஆனா அவங்க டிஃப்ரெண்டா பேசுவாங்க. ஒரு சவுண்டு சாஃப்டா இருக்கும், அவங்கள நம்ம தம்பின்னு சொல்லலாம். இன்னொரு சவுண்டு பெருசா இருக்கும், ஹார்டா இருக்கும், அவங்கள நம்ம அண்ணான்னு சொல்லி ஒரு சாங் பாடலாமா? Let us start. First, அண்ணே தம்பிங்க தான் செல்ல தம்பிங்க தான், ஒரே பேரத்தான் சொல்லுவாங்களாம். தம்பிங்க தான் செல்ல தம்பிங்க தான், ஒரே பேரத்தான் சொல்லுவாங்களாம். க சின்ன தம்பி, க பெரிய தம்பி, க கன்னு சொல்லுவாங்களா. க சின்ன தம்பி, ஜ பெரிய தம்பி, க ஜன்னு சொல்லுவாங்களா. ப சின்ன தம்பி, ப பெரிய தம்பி, ப பன்னு சொல்லுவாங்களா. ட சின்ன தம்பி, டு பெரிய தம்பி, ட டுன்னு சொல்லுவாங்களா. ம சின்ன தம்பி, ந பெரிய தம்பி, ம நன்னு சொல்லுவாங்களா. சின்ன தம்பி, ஸ் பெரிய தம்பி, ஸ்ன்னு சொல்லுவாங்களா. வ சின்ன தம்பி, வ பெரிய தம்பி, வ வுன்னு சொல்லுவாங்களாம். அண்ணே தம்பிங்க தான் சின்ன தம்பிங்க தான், ஒரே பேரத்தான் சொல்லுவாங்களாம்.